இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள். சூரியனுக்கு நன்றி சொல்லும் நாள். உழவர்கள் அனைவரும் கொண்டாடும் நாள் பொங்கல் திருநாள். பச்சரிசியை எடுத்து புது பொங்கலில் வைத்து இனிப்பையும் கலந்து பொங்கி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி எல்லோரும் மகிழும் இந்த திருநாள்தான் பொங்கல் திருநாள். அறுவடை திருநாள். உழவர்கள் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு நாள் இந்த பொங்கல் திருநாள். தை மாதம் ஒன்றாம் தேதி ஒவ்வொரு வருடமும் வரக்கூடியது தான். நமக்கு உணவு தருகின்ற இந்த விவசாயிகளுக்கு, உழவர்களுக்கு துணையாக நின்ற சூரியனுக்கு நாம் சொல்லக்கூடிய அந்த நன்றி தான் இந்த பொங்கல் திருநாள். உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு நாள் பொங்கல் திருநாள். உலக மக்கள் தமிழர்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.